TN Rocky பாய் நான் வந்துட்டானா உள்ள?
வாட்டர் படிச்சிட்டு
அவன் ஐடி பேன் ஆயிடுச்சான். TN Rocky பாய்
எதுக்கு?
ம்.
ஹேக் யூஸ் பண்ணிருக்கேன், ஐடி பேன் ஆயிடுச்சு.
எதுக்கு ஹேக்லாம் யூஸ் பண்றாங்க? நார்மலா விளாட வேண்டியதானே.
Free Fire India is set in a virtual world.
Hack use பண்ண தெரியாம பண்ணிருக்கேன். ஒழுங்கா பண்ண வச்சு பரவாயில்ல, தப்பிச்சிருக்கலாம்.
Don't worry if you're eliminated.
நானும் நிறைய யூஸ் பண்ணிருக்கேன்.
Respawn awaits.
ஒழுங்கா தெரியாம பண்ண தெரியாம பண்ணி பேன் ஆயிடுச்சு ஐடி பாவத்தை.
அது வேற ஐடி வச்சிருக்காம்ல.
6 நாள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இன்னொரு வாட்டி மறுபடியும் ஹேக் யூஸ் பண்ணாங்க. ஆனா அவனால டீம்ல கோல்ல போக முடியாது. எந்த டீம் கோல்ல குரூப்போட விளாட முடியாது, தனியா தான் விளாட முடியும்.
ஐயையோ, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
ஆமா,
அந்த சைடு குயினும் பேக்கப் பிடிச்சிட்டாங்கன்னா அப்போ இந்த சைடு இந்த சைடு இந்த சைடு எங்க சைடு
என்னோட ரெண்டு ஐடி அப்படியே இருக்கு. பாட் ஐடி
அதுக்கப்புறம் புது புதுதா ஜிமெயில் ஓபன் பண்ணி அதுல விளையாடுவீங்களா?
புது ஐடி தான் ஓப்பன் பண்ணணும்.
அப்படி இல்ல, நான் ஹேக்குக்குன்னு தனியா ஒரு ஐடி ஓப்பன் பண்ணா அந்த ஐடியை லெவல் ஏத்தி ஒரே நாள்ல
எங்க பின்னாடியே 3 4 பேர் வராங்க. எங்க பின்னாடி வாங்க, பின்னாடி இங்க 4 பேர் இருக்கான்.
ஏன் ஹெல்மெட் கிழிச்சிட்டேன். பரதேஷ் பை அவன் ஹெல்மெட் நான் கிழிச்சிட்டேன்.
அவன் ஹெல்மெட்டே போடலையே ஃபர்ஸ்ட்.
எங்க இங்க ஒருத்தன் டவுன்.
ஏ 2 கில்லு நான் அடிச்சதியா?
எனக்கு இருங்க அடிச்சு.
Here.
ஆடா பாவத்தை இல்லை.
இங்க ஒருத்தன் இருக்கான் பின்னாடி.
நாக்கு
Thanks.
பின்ன அங்க ஒருத்தன் இருக்கான். அந்த இடத்துல நான் செத்தேன்ல, அந்த இடத்துல இருக்கான்.
அவளை முடிச்சிட்டேன்.
அவ்வளவுதான்
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். இங்க ரெண்டு பெட்டி.
உன் டேமேஜ் பாரியா, என் டேமேஜ் பாரியா? இப்ப
போன மேட்ச் பாத்துருக்கணும். இந்த மேட்ச் எதுக்கு?
சரி, இப்ப அது இந்த மாதிரி அடிச்சு காட்டு.
இந்த மேட்ச் இந்த அடிக்கிறேன்,
இது தரமான டீம் வந்திருக்குல, தரமான squad வந்திருக்குல, அடிச்சு காட்டு.
இந்த அடிக்கிறேன், இப்ப அடிக்கிறேன்.
முடிஞ்சா பிடிச்சு பாரு மாடை. வெந்து ஊத்து. Tn76 தனியா போயிட்டு ரோசா வந்து தனியா போய் 4 பேர் அடிக்க போறாங்க பாருங்க.
1v4 போட போறாங்க.
ஹைப்பர் ஸ்ட்ரைக் வராங்க பாரு ஏறி.
ஒரு டவுனு ஹீல் பண்ண போறான்.
அவன் ரிவைவ் பண்ணிடுவான். பக்கத்துல இருக்காங்க,
எனக்கு கில்லு முக்கியம்ல.
பக்கத்துல இருக்காங்க. அப்ப போய் அடி பாய்.
நல்ல டேமேஜ்.
First Doom.
ரெண்டு டவுனு, ஒருத்தன் வீட்டுக்கு மேல.
அவன் மட்டும்தான் வீடு மேல போனோம்னா முடிச்சிடலாம்.
Double takedown.
எனக்கு தெரியாதுப்பா, நான் 2 கிலோ எடுத்துட்டேன். என்ன இப்ப பாருனே,
நான் தான் அடிக்கவே இல்லையே.
Double takedown.
அதே மாதிரிதான் போன ரவுண்ட் நானும் தான் அடிக்கலாம்.
அடிச்சு நீ 200 டேமேஜ் அடிச்சுட்டு ஒருத்தன் கூட அடிக்கல.
மச்சான் மச்சான் வர
இப்ப டேமேஜ் பாருனே,
இல்ல என்னது
இப்போ பாருங்க,
இப்ப பாருனே,
ஏன் டேமேஜ்? இல்ல இல்ல, ஏன் டேமேஜ் ஈக்குவலா?
உங்க டேமேஜோட கம்மி கூடனே.
தாண்டிடுச்சு.
Resources here.
இல்ல, நான் அடிச்சது 2 கில்லு நியாயமான டேமேஜ். நீ அடிச்சது கில்ல பாரு.
ஏய் போன மேட்ச் 200 கொடுத்துருந்தேன், இந்த மேட்ச் 1000 கொடுத்துருக்கேன் பாத்துக்க.
1000 கொடுத்து 2 கிலோ தானே அடிச்சிருக்க, ஏதோ 4 கிலோ அடிச்ச மாதிரி பேசுற.
என்ன ஏதோ ஒண்ணு இல்ல
2 கிலோ அடிச்சுட்டு வைக்காம எல்லாம் சொல்ற பத்தியா? டேமேஜ் பாருங்க, கில்ல பாருங்க.
ஏங்க அடிச்சாங்கல்ல, அடிச்சா சொல்லிட்டேங்க.
2 கிலோ அடிச்சுட்டு பீத்தி தெரியும் இல்ல, 2 கிலோ அடிச்சுட்டு பீத்தி தெரியும் பாத்தீங்களா? உங்கள மாதிரி சாம்பிராணி பார்த்ததே இல்லை.
நானும் ஒரு நாளும் நான் வைப்பேன்.
இந்த வராங்க பாருங்க. ஏ double star guys.
படி படி
Bro bro backup please.
என்ன டீம் 76 இங்கே நிக்கிறிய? ஓடி போ உள்ள.
Bro bro backup please.
First Doom.
என்ன backup please.
Bro bro backup.
பேக்கப்லாம் வர முடியாது, வாய்ப்பே இல்லை.
ரெண்டு பேர் ப்ரோ.
எங்க ப்ரோ இருக்க?
இதான் ஓசிக்கல்னா ஏன் ஏன் அப்படி அடிக்கிற? இங்க வாங்க. 76 எங்க போன? இங்க நிக்கிறான் பாரு,
இந்த வந்துட்டேன் ப்ரோ.
நிக்கிறேன்.
அட பாவத்தை டபுள் விக்டர்னு சொல்ல மாட்டீங்களா?
அப்படிதான் நான் அடிச்சேன்.
Triple takedown.
வெக்டர்னு சொல்லான்னு இருக்கீங்க.
டபுள் விக்டர்னு சொல்லியிருந்தா நானா
நான் சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டேன்ல.
தூரமா தான்
நான் சொல்லியிருந்தா வந்திருக்க மாட்டேன்ல.
பாவிகளா. ட்ரோன் வச்சிருக்காங்க.
டபுள் விக்டர்னு சொல்லியிருந்தா கண்ணாச்சும் எடுத்து.
சூறாப்புலி வீராப்புலி நீங்க என்னாச்சு? TN76 பின்னாடி தான் நின்னுச்சு, இங்கிட்டு ஓடி போச்சுன்னு தெரியல கர்மம்.
இப்போவும் எல்லா புள்ளியும் உருண்டு நினைச்சா
ஏன்னா இப்போ பாருங்க
என்னது?
டேமேஜ்.
ஐயோ, 400 டேமேஜ் அடிச்சு 400 டேமேஜ் வச்சு ஒரு கிலோ பத்தியா?
மூணாவது ஆளா
ஏன்னா நீங்க போன மேட்ச் பாக்கலனே, பார்த்து சொல்லிடணும்னே.
அதான் நீ 2 கிலோ அடிச்சிருந்து 1200 இருந்த, இப்ப 1600, 4 கிலோ தானே, 3 கிலோ தானே.
டபுள் விக்டர் காய்
உங்களுக்கெல்லாம் பேக்கப் கொடுத்தா என்னோட கில்லு தான் என் ஓசி கிலோ ஆகுது.
நான் வருவேன்னு தெரியும். ஓசி
ஓசியா ஹெட்டு
நல்லா கட்டு.
எங்க போய் அடிக்க அவன?
ஓசி
ஒருத்தன் கிட்ட வந்துட்டான், செத்தான். மகிழ்ச்சி. குயின் செத்துச்சா?
Enemy spotted.
ஆட பாவத்தை நல்லா லூட் எடுக்கிறான். ஏ நல்லா வருவனே.
அங்க நிக்கிறான் TN76 செத்த நிக்கிறான், அங்கதான் நிக்கிறான்.
டபுள் விக்டர் டபுள் விக்டர் இந்த நிக்கிறான் பாருங்க. அடிங்க, அழுத்துங்க அழுத்துங்க அழுத்துங்க. அவ்வளவுதான். பொறுமையா போங்க.
மேல ஒருத்தன் நிக்கிறான் பாரு, குரங்கு குட்டி மாதிரி மேல நிக்கிறான் பாரு ஒருத்தன்.
அந்த சைடு தான் உங்களுக்கு பின்னாடி மேல ஒருத்தர் இருக்கான். இந்த ஒரு நான் அடிங்க அடிங்க அடிங்க, அழுத்தி பிடிங்க அழுத்தி பிடிங்க அழுத்தி பிடிங்க. இதுக்குள்ள போயிருங்க. அது மெடிக்கல் போடுங்க.
அவ்வளவு காலி.
அவ்வளவுதான் காலி.
லிமிட் போட்டேன்.
டிமிட்ரி
விளக்காப்ப விளங்காப்பல என்ன என்னடா பண்ண? யாரா லவடே கபால்?
Good job,
ஏய் சி ஓசி கில்லு கர்மம்.
சூப்பர், தரமான கில்லு.
நான் அடிச்சேன், அடியே படல.
இதுக்கு தான் நான்
ஓசி கில்லு தட்டுவது எப்படி?
I need
அடிச்சிருந்தா 5 கில்லு டாப் எம்இபில இருந்திருப்பேன்.
ஆமா, என்கிட்ட தான் கத்துக்கணும்.
கில்லு தட்டுவது எப்படி? குளோவால் வாங்கிக்கிறியா? குளோவால் ப்ளீஸ்.
குளோவால் வேணுமா? இந்தாங்க.
ஆமா, எனக்கு ஒன்றே ஒன்று
போட்டேன் கீழே.
மூணு குளோவாலையுமே போட்டீங்க, அவன் உங்களுக்கு தேவையில்லையா?
நான் என்னைக்கு குளோவால் போட்டிருக்கேன் சிஎஸ்ல? ஒரு நாளும் போட மாட்டேன்.
சிஎஸ்ல பிஎல் மட்டும் போட்டு கிழிச்சிருவீங்களோ?
ஆ, பிஆர்லலாம் நான் போடுவேனே. சி ஐயோ.
ஓட்டாம் பாரு. போடு.
ஏ எந்த எந்த அடிக்கிறான் பாரு. எவன்டா அவன்?
அடிய பத்தல நச்சு நச்சு விழுந்துச்சா?
ஏ ஒருத்தன் தான் இருக்க முடியுங்க.
Double takedown.
நான் 2, அது 2, குயின் 2, நான் 2.
உங்களுக்கு பேக்கப் கொடுக்கறதுல ஏறிட்டு.
நான் தான் உங்களுக்கு பேக்கப் கொடுத்தேன் உங்களை.